ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்றைய மனிதன் வாழ்க்கை என்றால் என்ன, இதன் இலட்சியம் என்ன, தன் கடமை என்ன, தனது குறிக்கோள் என்ன என்பதை புரிந்து கொள்வதில்லை. காலம் சூறாவளி காற்றைப் போல மிக வேகமாக கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. இந்த உடலுக்கென்று அளிக்கப்பட்ட ஆயுள் ஒரு பனிக்கட்டியைப் போல ஒவ்வொரு கணமும் உருகிக் கொண்டே இருக்கிறது. தன் கடமை என்னவென்று அறிந்து கொள்வதற்கு முன்னரே மனிதன் கண்ணை மூடிவிடுகிறான். இந்த கடமை என்றால் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கென்றே சில நற்கருத்துக்கள், சில இலட்சியங்கள், நடந்து செல்ல வேண்டிய சில புனிதமான மார்க்கங்கள் உள்ளன. இவற்றை குறித்து மனிதன் தகுந்த முயற்சியை மேற்கொள்வதில்லை. தன் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, தன் வாழ்க்கையின் கடமை என்ன, இந்த பிறவியின் ரகசியம் என்ன என்பதை போன்ற கேள்விகளை எந்த மனிதனும் தன்னிடமோ பிறரிடமோ கேட்பதில்லை. வெறும் உண்டு உறங்கும் உலக சுகங்களை அனுபவிப்பதோடு மனிதன் திருப்தி அடைந்து விடுகிறான். இதுவல்ல அவனுடைய கடமை, இதுவல்ல அவனுடைய குறிக்கோள். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தெய்வீகமான லட்சியத்தை வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த உயர்ந்த லட்சியத்தை எந்த மாற்றமும் செய்யாமல் எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் மனிதன் சாதித்து கொண்டே செல்ல வேண்டும். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து. எந்த குறிக்கோளுக்காக இறைவன் நமக்கு இந்த தேகத்தை அளித்துள்ளான்? இறைவனின் சேவையில் இதை அர்ப்பணிப்பதற்காக மட்டுமே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.